திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய முதலாம் திருமுறை. சனி கிரகத்தினால் வரும் துன்பத்தை போக்கி நலம் தரும் பதிகம். பாடல் இரண்டு. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையா பீடுடைய போர்விடையன் பெண்ணோ ஓர் பாலுடையன் ஏடுடைய மேல் உலகோடு ஏழ் கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. பாடலின் பொருள்: அம்மை பாகத்தே உள்ள இடச்செவியில் தோடணிந்த காதினை உடையவனும் தோளை ஆடையாக கொண்டவனும் குன்றா புகழ் உடையதும் போர் செய்தலில் வல்லதுமான விடை ஊர்தியனும் மலை மகளை ஒரு பாகமாக கொண்டவனும் அடுக்குகளாக அமைந்த மேல் உலகங்களோடு ஏழு கடல்களாலும் சூழப்பட்ட நாடு என்னும் இந்நில உலகமும் உடையவனுமாகிய எம்பெருமான் சிவபெருமான் விரும்பிய தலம் திருநள்ளாறே ஆகும். திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.